வணக்கம் மக்களே. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கிறிஸ்மஸ் டே. எல்லோருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ், கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு நாங்கள் இப்போ கொழும்பு கோல்வேஸில் நிற்கிறோம். இங்கே வந்து கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் மிக மிக அலாதியாக மக்கள் வெள்ளத்தில் நடந்து கொண்டிருக்குது. இந்த காலி முகத்திடலே அப்படியே மக்கள் வெள்ளத்தால் நிறைஞ்சிருக்குது. நீங்கள் பார்ப்பீங்க, வாகனங்கள் போக இயலாத மக்கள் நடந்து போகிறதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. நாங்களுமே ஸ்ட்ரக் ஆகி தான் நிற்கிறோம். கிட்ட வந்துட்டேன். நான் உள்ளுக்கு போயிட்டு அந்த மக்கள் வெள்ளம் என்ன மாதிரி செலிப்ரேஷன்ன்றதை உங்களுக்கு காட்டுறேன். க்ரௌட்டை பாருங்கள், எவ்வளோ க்ரௌட்டுண்டு. மக்கள் வெள்ளம் எல்லாம் மோது. கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் காலி முகத்திடல். கோல்வேஸ்ன்னு சொன்னாலே இந்த ரொட்டி அந்த இறால் வடை தான் ஸ்பெஷல். அதெல்லாம் அந்த மாதிரி நிற்கிது. கடலை எல்லாமே நிற்கிது. இந்த ப்ரோக்ராம் ஒன்று நடந்து கொண்டே இருக்குது. நாங்கள் பார்ப்போம். இதில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்குது. அந்த ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கிற மக்களை பாருங்கள், அது ஃபுல்லாகவே மக்கள் தான்.
අලුත් වසර 2026 වසර ඔයා කිව්වා වගේ කාටවත් දුකක් කරදරයක් සල්ලි වාගේ නෙමෙයි අපිට ඕන. නේද මල්ලියේ? සල්ලි නෙමෙයි ඕනේ, හිතේ සතුට තියෙනවා නම් ඊට එහා දෙයක් නෑ.
காலி முகத்தில் இருக்கிற மக்களை பாருங்கள், பெரிய கூட்டம், பெரிய கூட்டம் இருக்குது. பெரும் க்ரௌட்டாக இருக்குது.
This is the future.
Christmas program உண்டு, ஒரு மியூசிக்கல் ப்ரோக்ராம் உண்டு.
க்ரௌட்டை பாருங்க, மக்கள் வெள்ளத்தை பாருங்க. கோல்வேஸு வாகன க்ரௌட்டை பாருங்க, எவ்வளோ வாகன க்ரௌட்டாக நிற்குதுன்னு சொல்லி. மக்களை பாருங்க எவ்வளோ பேர். மக்கள் வந்து இப்பயுமே வந்த வண்ணம் தான் இருக்கிறாங்க. இந்த ஈவெண்ட்டை பார்க்குறதுக்கு வந்த வண்ணம் தான் இருக்கிறாங்க. அப்படி கூட்டம் வந்து பெரிய கொண்டு தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு பெரிய கூட்டம் ஒன்று இருக்குது. கோல்வேஸ் ரோட்டை பாருங்க. இது ஒன் கோல்வேஸ். இது வந்து ரோட்டு அப்படியே ஃபுல்லாக க்ரௌட்டாக தான் இருக்குது. என்னமே சாதாரண நிலைக்கு வேற இல்லை, அப்படியே ஃபுல்லாக க்ரௌட்டாக இருக்குது. இந்தியாவில் வந்து கார்னிவல் வந்து நடக்குது. இதெல்லாம் கார்னிவல் சில்ட்ரன்ஸுக்கான விளையாட்டுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. ஒன் கோல்வேஸ் பார்க் இது. இந்த பார்க் வந்து மக்கள் கூட்டத்தால் அப்படியே நிறைஞ்சு போச்சு. நாங்கள் உள்ளுக்கே போக இல்லாமல் அப்படியே ஃபுல்லாக க்ரௌட் ஆகிட்டுது. இந்த கோல்வேஸ் ஏரியாவே ஃபுல்லாகிட்டு, இந்த மாலுமே ஃபுல்லாகிட்டு சரியான க்ரௌட். நாங்கள் உள்ளே போகணும்னு பார்த்தோம், போக இயலாது. ஆனால் இங்கே சரியான சனம் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்குது போகிறதுக்கு. அதெல்லாம் போக இயலாது. காலி முகத்திடலில் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று வச்சுருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசான்னு சொல்லி. இதுக்குள்ளே ஃபுல்லாகவே அந்த கார்னிவேல் விளையாட்டுகள் தான் அப்படியே சுற்றி நடந்து கொண்டே இருக்குது. சனம் அடிச்சு விழத்தில அவ்வளோ க்ரௌட், ஃபுல்லாகவே க்ரௌட் தான். எல்லா இடமும் க்ரௌட் தான், எல்லா இடமுமே க்ரௌட் தான். அவ்வளோ பெரிய க்ரௌட்டுக்குள்ளே தான் இந்த கிறிஸ்மஸ் ஃபெஸ்டிவல் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய க்ரௌட்டாக இருக்குது. எனக்கு இது ஃபஸ்ட் டைம் இந்த கிறிஸ்மஸ் நான் இங்கே கொழும்புல நிற்கிறது, இந்த க்ரௌட்டை பார்க்குறது. அவ்வளோ பெரிய க்ரௌட்டாக இருக்குது.
மக்கள் எல்லாம் பார்த்து களைச்சி காணிவேலெல்லாம் போய் களைச்சி இப்படியே இந்த சங்கர்லா ஹோட்டலுக்கு முன்னால் வந்து இப்படியே இருக்கிறோம். இங்கே ஹோட்டல் இருக்குது. இந்த சங்கர்லா ஹோட்டலுக்கு முன்னால் நிற்கிறோம். நாங்கள் இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவோட சந்திப்போம். நன்றி. என்னென்னா சரியான சனம், ஒன்றும் செய்யலாமல் இருக்குது. ஓகே.